Perumbedu Murugan கோயிலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கல்ல, அதை பற்றி நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்கள் சார்.
அந்த murugar பூமியிலேருந்து கிடைச்ச murugar சார். எந்த கோயிலுமே அப்படி இருக்காதுங்க சார். முதல்ல வள்ளி இருப்பார், அப்புறம் murugar இருப்பார், அப்புறம் தெய்வானை இருப்பாங்க.
இருக்காது. ம்.
இந்த மாத்தி இருக்கு. அப்போ இது சாதாரண இந்த கலியுகத்து கோயில் கிடையாது, புராதனங்களா வந்த கோவில் சார். கிட்டத்தட்ட 1000 1800 வருஷங்கள் பழமை வாய்ந்தன்றாங்க தொல்பொருள் ஆராய்ச்சியில. அந்த கோயில் என்ன சிறப்புன்னா, ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாதவங்க அந்த கோயிலுக்கு போனா கல்யாணம் ஆகுன்றது ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் இல்லை, லட்சக்கணக்கான சம்பவம் நடந்திருக்காங்க.
சார், அந்த karma ஹரிஷ்
உண்மையிலே வாழ்க்கையில அதிசயம் சார். அவன் விதிப்படி அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்காதுங்க சார், விதிப்படி குழந்தை கிடையாது, அவன் விதிப்படி இந்த இடத்துல பொருளாதார இடத்துல இருக்க முடியாது. ஆனால் அந்த மூணும் கிடைச்சிருக்குல்ல, அதான் ஆன்மா. அவன் வாழ்க்கை ஃபுல்லாகவே எவனும் கெடுதல் நினைக்காம வாழ்ந்துருக்கான். முருகனுக்கு செய்ய வாழ்க்கையே கொடுத்தாரு, இந்த ஆள் பிரச்சனையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை முருகனுக்கு செஞ்சுட்டாங்க சார்.
ம்.
நீ முருகா இதை செய்யறேன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு கூட செய்யல, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் செஞ்சது. நான் என்ன செஞ்சேனோ ஒரு 2 மணி நேரத்தில் அதே காசு எனக்கு டபுளாக வந்துச்சுங்க சார். வேற ஒரு விஷயம் இல்லை. ஏன் இந்த ஆட்டிசம் குழந்தைங்க, காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்க, கண் பார்வையற்ற குழந்தைங்க எல்லாமே இந்த மாதிரி சொல்லாமல் ஒரே வார்த்தை தெய்வ குழந்தைங்களா சொல்லணும். அது காரணம் என்னன்னா, தீபக்குன்னு ஒரு பையங்க சார். சார் நீங்கள் நார்மலாக இருக்கிற குழந்தைங்களை வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்றது கூட கரெக்ட் ரொம்ப கஷ்டம். பட் அந்த ஸ்பெஷல் சைல்டு அவர் உன்னோட இரக்க குணமும் உன்னோட பக்தி குணமும் எவ்வளோக்கு எவ்வளோ பறந்து விரிந்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு திரும்ப கிடைக்கின்றது.
Perumbedu Murugan கோயிலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கல்ல, அதை பற்றி நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்கள் சார்.
அதில் பெரும்பேடை பற்றி முதல்ல சொல்கிறது உங்கள் சேனலில் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஆண்டார் குப்பம் சிறுவாபுரி, சிறுவாபுரி முதல்ல ஒரு வீடியோ போடுறோங்க சார்.
ம்.
அதுக்கப்புறம் ஆண்டார் குப்பத்துக்கு போகிறோம். இந்த ஆண்டார் குப்பம் சிறுவாபுரிக்கு மோஸ்ட் தொடர்புடைய கோவில் தான் பெரும்பேடு.
ம்.
அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டரு.
ம்.
இந்த பெரும்பேடு என்ன அற்புதம்னா, வள்ளி தெய்வானை சுப்பிரமணியருங்க சார்.
ம்.
சரிங்களா?
ம்.
எல்லா இடத்துலையும் எப்படி இருப்பாங்கன்னா, முதல்ல வள்ளி இருப்பாங்க, அப்புறம் murugar இருப்பார், தெய்வானை இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் தெய்வானை முதல்ல, murugar, அப்புறம் வள்ளி. வள்ளி வந்து குரத்தி கொண்டையோட இருக்காங்க.
ம்.
வள்ளி மலையில ஒரு வள்ளியம்மா இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ இந்த murugar கோயிலுக்கு வந்து எனக்கு அப்பயே சொல்றாங்க, பெரும்பேடு சுப்பிரமணிய சாமி கோயில் போங்க அப்படின்றாங்க. ஆனால் போக உத்தரவு கிடைக்கல. தள்ளி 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 போயிடும். ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை காலையில் போகணும்னு உத்தரவு வருது. கிளம்பி போனால் அந்த murugar பூமியிலேருந்து கிடைச்ச murugar சார். அந்த சிலை வந்து கிட்டத்தட்ட 1000 1800 வருஷங்கள் பழமை வாய்ந்தன்றாங்க தொல்பொருள் ஆராய்ச்சியில்.
ம். ம். ம்.
அந்த murugar அங்கே ரொம்ப விசேஷமானவர் சார்.
ம்.
அது கண்ணில் யாருக்கு பாருங்க, அது ஒரு பெருமாள் சம்மந்தப்பட்ட பேர் கண்ணில் தான் மாட்டுது.
ம்.
நான் சொன்ன பார்த்தீங்கன்னா, கலியுகத்தில் யார் முருகரை தொடர்ந்து வெளியே கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் சம்மந்தப்பட்ட உள்ள ஆட்களுக்கு இயற்கையாகவே அது அமையுது. இல்லை இதுதான் murugar திட்டமிட்டு போட்டாரான்னு தெரியல.
நிச்சயமா.
அப்போ அவர் கையில் கிடைக்குது. கிடைச்சதுக்கப்புறம் மகா பெரியவர் நாலேஜுக்கு போகுது. அவருக்கு அசரியாக வந்து அதுக்கப்புறம் சில விஷயங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த கோயில் வந்து உருவாகுதுங்க சார்.
ம்.
அந்த கோயில் என்ன சிறப்புன்னா, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாதவங்க அந்த கோயிலுக்கு போனால் கல்யாணம் ஆகுன்றது ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் இல்லை, லட்சக்கணக்கான சம்பவம் நடந்திருக்காங்க.
ம்.
அங்கே போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க.
ம்.
ஸோ இதுக்காக murugar ஒரு விஷயத்தை படைச்சிருக்காருன்னா அது பெரும்பேடு. சென்னையில் இருக்கிற இப்போ நீங்கள் கல்யாணம் ஆகலைன்னா எங்கெங்கேயோ கோயிலுக்கு போவாங்கல்ல, சென்னையில் இருக்கிற முருக பக்தர்கள், நான் சொல்றது முருக பக்தர்களுக்கு சார்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் சென்னையில் இருக்கிற முருக பக்தர் நீங்க கல்யாணம் ஆகலை அப்படின்றவங்க பெரும்பேடு சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு போயிட்டு வேண்டிட்டு வாங்க சார். பெரிய பிரச்சனை கிடையாது, முருகனை பார்த்துட்டு மட்டும் வாங்க.
ம்.
நடந்துச்சுன்னா இது செய்யணும் முருகன் வேண்டிட்டு வாங்க.
நிச்சயமா.
உங்களுக்கு வசதி இருந்தால் முன்னாடியே செஞ்சுட்டு வாங்க முருகருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ அந்த கோயிலில் ஒரு பெரிய விசேஷம் சார். வள்ளி வந்து இடப்பக்கமாக இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அதிசயம் சார்.
உண்மை, உண்மை சார்.
எந்த கோயிலுமே அப்படி இருக்காதுங்க சார். முதல்ல வள்ளி இருப்பார், அப்புறம் murugar இருப்பார், அப்புறம் தெய்வம் இருப்பாங்க.
இருக்காது.
இந்த மாத்தி இருக்கு.
ம்.
அப்போ இது சாதாரண இது கலியுகத்து கோயில் கிடையாது, புராதனங்களா வந்த கோவில் சார்.
சார், அந்த கர்மா ஹரிஷ்.
கர்மா ரிஷி இப்போ சமீபத்தில் என்னோட இன்ஸ்டாகிராமில் கூட வீடியோ போட்டு சார். அந்த தம்பி என்னன்னாங்க சார், பல காலத்துக்கு முன்னாடி அந்த தம்பி தெரியும், சினிமாவில் இருந்தார், ஒரு ரசிகர் மன்றத்தில் இருந்தார். நான் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் பார்த்தா கேதார்நாத்தில் போய் நின்று ஒரு வீடியோ போடுறான். அப்படி நான் ஆன்மீகம் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பியை வாட்ச் பண்ணுறேன்.
ம்.
இல்லைடா சம்மந்தம் இல்லாமல் கேதார்நாத்தில் போகிறோம், அவ்வளோ சீக்கிரத்தில் கேதார்நாத் போட முடியாது, எப்படி போகலாம் அப்படின்றப்போ அப்படியே பேச்சுவார்த்தையிலே பேசிட்டே இருக்கும், பேசிட்டே இருக்கும், பேசிட்டு இருக்கும்போது நான் சொல்லேன், என் வாழ்க்கையில் நான் அடுத்த கட்டத்துக்கு யாரெல்லாம் இப்போ என்னை அனுப்புகிறாங்களோ அவங்க எல்லாம் சிம்ம லக்னமாக இருப்பாங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
எல்லா சிம்ம லக்னம், இந்த தம்பி சிம்ம லக்னம். அப்போது இந்த பையன் பேசிட்டே இருக்கும்போது அண்ணா இந்த இங்கே போயிட்டு வந்தேன்னா ரஜினி சார் அவரை கூப்பிட்டு பார்த்துருக்காரு.
ம்.
ரஜினி சார்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் கூப்பிட்டு வாங்கணும்.
ம்.
இந்த பையனோட ஆன்மா ரொம்ப புனிதமான ஆன்மா. இல்லைன்னா கேதார்நாத்துக்கு போயிட்டு மற்ற முக்தீஸ்வரருக்கு போயிட்டு ஜோதிர்லிங்கத்துக்கு போயிட்டு டெய்லியும் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டே இருக்க அப்படின்றப்போ அந்த சோல் எவ்வளோ புனிதமாக இருப்பா. நீங்கள் முன்னாடி எப்படி வேணாலும் இருங்க, உடலால் நீங்கள் எப்படி வேணாலும் வாழ்ந்தீங்களோ அதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க சார்.
ம். ம்.
உங்கள் ஆன்மா எந்த அளவுக்குன்றப்போ இந்த பையன்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது ஆனால் என்னோட karma பார்த்து சொல்லுன்னா கேட்டே இருக்க அப்படி. நானும் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு, ஆனால் எனக்கு பார்த்து சொல்லணும். ஏன் பார்த்து சொல்லணும்னா இந்த பையனுக்குள்ளே ஏன்டா இப்படி இருந்து இப்படி ஒரு இது வந்துச்சு நம்ம நினைக்கிறோம்ல, யாருமே சாதாரணமாக எண்ணக்கூடாதுன்ட்டு.
ம். ம். ம்.
அப்போ இப்படி ஜாலியாக சுற்றிட்டு இருந்த பையன் இப்படி இதில் இருந்த பையனுக்கு இப்படி இருக்குன்றப்போ அவ karma 3 பேர் எழுதுனாங்க சார்.
ம்.
ஹரிஷு, அப்புறம் ஒரு அம்மா. இந்த நான் அந்த பெண்ணு ஸ்க்ரீன்ஷாட்டே எழுதி வச்சேன் பாருக்கன்னா 3 பேரில் உன் பேரை முதல்ல எழுதி வச்சிருக்கேன்.
ம்.
இந்த 2 பேருக்கு இது வரைக்கும் பார்க்கணும் உத்தரவு வரல, உனக்கு மட்டும் பார்க்கணும் உத்தரவு வந்துச்சுன்னு பார்த்து சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் அந்த தம்பிக்கு பெரிய ஆச்சரியம். ஏன் அந்த தம்பிக்கு பார்த்து சொன்னது அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த பையனுக்கு பார்த்து சொல்கிறேன், பார்த்து சொன்ன அப்புறம் அவனுக்கு சொன்னேன், உண்மையிலே அவன் வாழ்க்கையில் அதிசயம் சார்.
ம்.
அவன் விதிப்படி அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்காதுங்க சார், விதிப்படி குழந்தை கிடையாது, அவன் விதிப்படி இந்த இடத்துல பொருளாதார இடத்துல இருக்க முடியாது.
ம்.
ஆனால் அந்த 3ம் கிடச்சிருக்குல்ல, அதான் ஆன்மா, அதான் எண்ணம்.
ம். ம்.
எண்ணம் தான் உங்களுக்கு எல்லாத்தையும் பெற்றுத்தரும். அவன் வாழ்க்கை ஃபுல்லாகவே எவனும் கெடுதல் நினைக்காம வாழ்ந்துருக்கான்.
ம்.
ஸோ அந்த பர்த் அந்த மாதிரி பர்த். அப்புறம் அவங்க அம்மா கிட்ட பேசினேன். அவங்க அம்மாவுக்கும் உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனையை நான் சொன்னேன், இந்த மாதிரி பிரச்சனைன்னு.
ம்.
அவங்க அம்மாலாம் ரொம்ப கண் கலங்கிட்டாங்க. அப்புறம் அந்த தம்பிக்கு ஏன் நான் பார்த்து சொன்னது காரணம் அப்புறம் தான் புரிஞ்சுது. எனக்கு ஆஸ்திரேலியாவுக்கு போகிறதுக்கு நான் சொன்னேன், அமெரிக்காவுக்கு நான் போகிறேன்னு அங்கே கேட்டு ஒரு உத்தரவு கேட்டேன், வரல.
ம். ம்.
ஆஸ்திரேலியாவுக்கு போகணுன்னு உத்தரவு கேட்டேன், வரல. ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் சொல்கிறேங்க murugar உத்தரவு கொடுத்தா வராங்க, இப்போதைக்கு வேண்டாங்க. ஏன்னா அவங்க ஆஸ்திரேலியாலேருந்து எனக்கு விசா ப்ராசஸ் பண்ணுறதுக்கு சொல்லிகிட்டே இருக்காங்க.
ம்.
இங்கே உத்தரவு கொடுக்காம நான் எங்கேயும் வர மாட்டேன். இப்போ ஆடி கிருத்திகை கூட என்ன ஒருத்தர் கோயிலுக்கு சொன்னாங்க.
ம்.
நான் சொன்னேன், எங்கள் ஆடி கிருத்திகை இங்கே vadapalani murugar ஐ தாண்டி நான் வேறு எங்கே எந்த முருகரை பார்த்தாலும் எனக்கு மனசு ஆறாது, வரலைங்க, நீங்கள் அடுத்த நிகழ்ச்சிக்கு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ம்.
அப்போ இந்த பையன் வந்து, அண்ணா மலேசியா முருகருக்கு நீங்கள் போகணுங்கண்ணே, இந்த மாதிரி ஒரு டிராவல்ஸ் நிறுவனத்தில் கேட்குறாங்க அண்ணே. இல்லை கண்ணா, நான் முருகர்கிட்ட உத்தரவு கேட்டு போகணுன்னு வந்துச்சுன்னா போகிறேன்னு சொல்லி உத்தரவு கேட்குறேன். கரெக்டாக போகணுன்னு உத்தரவு வந்து, அதான் murugar பாருங்க, முதல் போகிற இடம் மலேசியா முருகருக்கு போகணுன்ட்டு.
ம்.
அப்போது அந்த கம்பெனிலேருந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க, பேசுங்க பேசுனாரு. எனக்கு தான் ஃபோன் என் நம்பர் ஸ்ப்ரெட் ஆகல, எந்த நம்பரும் இப்போ சேவ் பண்ணாமல் எடுக்கிறது கிடையாது.
ம் ம்
எடுத்தால் சில விஷயங்கள் பேசும்போது இவங்க அடிச்சுட்டே இருந்திருக்காங்க. அப்புறம் இவனே எனக்கு கான்ஃபரன்ஸில் கனெக்ட் பண்ணான்னு சொல்லி பண்ணா, அந்த அம்மா அந்த நிறுவனத்தோட மனைவி, அந்த அவங்க மனைவி வந்து, ஐயா அவங்க பேட்டியெல்லாம் பார்த்துட்டு நான் உங்களை தேடி வரணும்னு இருந்தால், ஆனால் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் மலேசியாவுக்கு போங்க, மலேசியா முருகனை பற்றி பேசுங்க, ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் தான், நாங்கள் உங்கள் கூட வரோம்.
ம்
அப்புறம் அவங்களுக்கு சொன்ன சில விஷயங்கள் எல்லாமே.
ம்
ஸோ அப்போ இந்த சிம்ம லக்னம் நம்மளை எப்படி வந்து வாழ்க்கையில் அடுத்துக்கு அடுத்து கொண்டு போகுது பாருங்க. இந்த கிரகங்களும் வேலை செய்யுது, விதியும் வேலை செய்யுது, நேரமும் வேலை செய்யுது.
நிச்சயமா நிச்சயமா
இந்த மூணுத்தையும் வேலை செய்கிற அளவுக்கு நம்ம பக்குவமும் அதுக்கு உண்டான இறை சக்தியும் வந்துச்சுனாலே எல்லாமே கரெக்டாக இருக்குங்க சார். அதுதான் அந்த கர்மா ஹரிஷ்.
நிச்சயமா சார். சரி, நிச்சயமா சார். தெய்வ குழந்தை தெய்வானை.
நான் ஒன்று சொன்னேன்லங்க சார், இப்போது ரீசெண்டாக ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஏன் இந்த ஆட்டிசம் குழந்தைங்க, காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்க, கண் பார்வையற்ற குழந்தைங்க எல்லாமே இந்த மாதிரி சொல்லாமல் ஒரே வார்த்தை தெய்வ குழந்தைங்களா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க சார். அது காரணம் என்னன்னா, தீபக்குன்னு ஒரு பையங்க சார்.
ம்
சார் நீங்கள் நார்மலாக இருக்கிற குழந்தைங்களை வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்கிறது கூட ரொம்ப கஷ்டம். அது சொல்ல முடியாது. ஒரு 15 வயசுக்கு மேலே ஒரு மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் தான் சொல்ல முடியும். முருகன் வேணால் சொல்லலாம், பட் அந்த ஸ்பெஷல் சைல்டு அவர் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரான்னு சொல்லிட்டு வைப்பாங்க சார்.
ம் இந்த சேனலில் கூட பேசி இந்த லாஸ்ட் இதில் பார்த்தேன் நான்.
ஆமாங்க சார்.
ஸ்ரீதர் மாஸ்டர் எந்த நிகழ்ச்சி ஆரம்பித்தாலும் அதே மாதிரி ஒரு பையன் ஃபஸ்ட்டு டான்ஸ் ஆட விடுவார். எப்பயுமே அந்த பையனை கூட வச்சிருப்பார். டான்ஸ் ஆட விடுவார். எவ்வளோ பெரிய க்ரௌடாக இருந்தாலும் சரி டான்ஸ் ஆட விடுவார். அந்த பையன் பயங்கரமாக டான்ஸ் ஆடுவான்.
சார் எனக்கு 2 நடிகர்களை பேச வைக்கணும்னு உத்தரவு வந்துச்சு சார். ஒன்று ரஜினி சார், இன்னும் லாரன்ஸ் மாஸ்டர்.
ம்
அவங்க மூலியமாக ஒரு காணொலி வந்து இந்த மாதிரி குழந்தைங்களை வந்து ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்லுங்கள், தெய்வ குழந்தைங்கன்னு சொல்லுங்கள், காட் சைல்டுன்னு சொல்லுங்கள், யாரும் அவங்களோட குறைபாடோட வச்சு சொல்ல சொல்லாங்கன்னு கண்டிப்பாக அது நடக்கும்.
ம் ம்
அப்போ வந்து இந்த தெய்வான் என்ற என்னன்னாங்க சார், ஒரு அம்மா எனக்கு ஒரு பள்ளியிலேருந்து இந்த பேரெல்லாம் எனக்கு தெரியாதுங்க சார்.
ம் ம்
ஆனால் இந்த பொண்ணுங்க நடந்தது எல்லாமே அதிசயங்க சார்.
ம்
காது கேட்காதுங்க சார், வாய் பேச முடியாதுங்க சார். அவங்க குடும்பத்தில் முருக பக்தர் யாரும் கிடையாதுங்க சார்.
ம்
அப்புறம் ஏன் தெய்வானன்னு பேர் வந்துச்சுன்னு ஒரு கேள்வி இருக்கும்ல. அவங்களுக்கு பக்தினால என்னன்னு தெரியாதுங்க சார்.
ம்
பக்தினால என்னன்னு தெரியாதுங்க சார். இந்த அம்மாவுக்கு உதவி கேட்குறாங்க. நான் வந்து இவங்க பேர் முதல்ல கேட்கவே இல்லை. சரிங்கம்மா நான் இந்த உதவி செய்கிறேங்கம்மா, என்ன வேணும்னு கேட்குறாங்க. அவங்க ஒரு மிஷின் ஒன்று சொல்கிறாங்க சார். அது வந்து மூளைக்குள்ளே வைக்கிறது.
ம்
நல்லா கேளுங்க சார். இப்போ நம்ம வாங்கி கொடுக்குறது எல்லாமே காதுக்கு வெளியில் வைக்கிறது.
ம்
அவங்க மூளைக்குள்ளே கேட்குறாங்க. இப்போ தானே ஒரு அம்மா ஒரு பெரிய ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க.
ம்
தெய்வானைக்கெல்லாம் வந்து அந்த பெண் குழந்தைன்னொடனே மனசில் ஒரு ஈரம் எப்பயுமே சரி ஓகே முருகா காப்பாற்றிடு முருகான்னு சொல்லி விட்டாங்க சார். திடீர்னு அடுத்த நாள் காலையில் அவங்களுக்கு நானே அம்மா குழந்தை பேர் சொல்லுங்கள் என்னன்ட்டு நான் வந்து பார்க்குறேன், என்ன ராசின்னு கேட்டால் எங்களுக்கு அதெல்லாம் கிடையாதுங்க, குழந்தை பேர் தெய்வானைங்க அப்படின்னு. தெய்வானையா, நீங்கள் யாரும் முருக பக்தராக இருக்கீங்களே என்ன? நாங்களாம் எதுவுமே கிடையாதுங்க. அப்புறம் எப்படிங்கம்மா தெய்வானை பேர் வச்சுங்க? இல்லைங்க, இந்த குழந்தைய வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தது வந்து ஒரு முருக பக்தர் அரசு ஆஸ்பத்திரியில்.
ம் ம்
சொல்லும் போது எனக்கு மைசில் இருக்குது.
ம்
அப்போ பிறக்கும் போதே அவருக்கு தெரிஞ்சிட்ருக்கு இந்த மாதிரி இந்த குழந்தைங்க வந்து இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சில பேருக்கு பிறக்கும் போதே தெரிஞ்சிடல, வயிற்றுல இருக்கும் போதே தெரியுது. அப்போது அவர் பெரிய முருக பக்தரான்.
இல்ல, அவங்க சொடக்கு போட்டு தான் பார்ப்பாங்களா சார்? அந்த டயத்தில் பார்ப்பாங்களா? பிறந்த குழந்தை பார்ப்பாங்க.
அப்போ வந்து காது கேட்கலன்ட்டு அவர் வச்சிருக்காரு பேர், அந்த பேர் தெய்வானேன்ட்டு.
ம். ம்.
இந்த குழந்தை நல்லா இருக்குமா, இந்த மாதிரி குறை இருக்குன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க, இந்த குழந்தைங்களுக்கு இந்த குழந்தைக்கு யாராவது ஒருத்தங்க வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு எல்லாமே வருவாங்கன்னு அப்போ சொல்லியிருக்காரு. சரி, நீங்கள் அந்த பொண்ணு வயசு 11 வயசு.
ம்.
இந்த கதையை கேட்டோடனே என் மனசு ஆறல.
ம்.
அது வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், யோசிச்சுட்டே இருக்கேன், என்னடா இப்படி சொல்லி. சரிங்கம்மா, நான் வந்து அப்போது மருத்துவத்துறை அமைச்சர்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போகலான்னு சொல்லி போகிறதுக்கு போனால் நடுவில் திடீர்னு ஒரு முருக பக்தர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. அண்ணே, ஒரு வேண்டுதல் வச்சேன், இந்த இடம் விற்றா தெய்வ குழந்தைங்களுக்கு செய்கிறேன்னு சொல்லி, அந்த இடம் விற்று வரணுமான்றக்கப்போலாம் அட்வான்ஸ் எனக்கு வந்துருச்சு. ஆனால் என் மனசு வந்து அது அட்வான்ஸ் கொடுத்துட்டாலே வாங்க போகிறதானே, இந்த குழந்தைங்களுக்கு செய்யணும்னு சொல்லி எனக்கு தோணுது.
ம்.
என்ன பண்ணணுன்னப்போ என்ன அது சொல்லி வச்ச மாதிரி இப்போ தான் வந்து நான் சொன்னேன், என்ன செய்ய போகிறீங்க மிஷின் ஆகுது இல்லைன்னா நான் என்ன பண்ணுன்னு சொல்லுங்கன்னா, அப்போ நான் சொல்லலைங்க, தெய்வானின்னு ஒரு பொண்ணு நானே செஞ்சிருவேன்.
ம். ம்.
அந்த பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி உள்ள ஆப்ரேஷன் பண்ணி வைக்கணும், அந்த ஒரு மிஷின் மட்டும் நீங்கள் வாங்கி கொடுங்கன்னா அந்த மனிதர் கிளம்பி சென்னை வந்துட்டார் சேலம்லேருந்து.
ம்.
வந்துட்டு டீனரில் ஒரு ஹோட்டல் இருக்குது, அந்த ஹோட்டலில் இருக்காங்கன்னா எப்போ போகலான்னு சொன்னாங்க. ஏங்க நீங்கள் ஒரு 2-3 நாள் கழிச்சு விட வேண்டியதாங்க, என்னோட ஷெட்யூல் மாற்ற முடியாது. இல்லைங்க நீங்கள் பண்ணுன்னு சொல்லிட்டீங்களே, வாங்க murugar தானே கொடுத்தாரு இதை murugar செய்யணும்னு சொல்லி போய் அப்படி பழந்துங்க சார்.
ம்.
ஸோ இந்த முருக சக்திக்குள்ளே இப்படியும் நான் அதிசயம் நடந்துக்கிட்டு இருக்கு சார்.
நிச்சயமா, நிச்சயமா. இந்த டயத்தில் நடக்கும்.
எனக்கு சார் இந்த ஒரு விஷயம் நான் சொல்லுங்க சார், முருகனுக்கு செய்யறதுல என் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம் சொல்கிறேங்க சார். நான் ஒரே ஒரு சேனலை மட்டும் சொல்லியிருக்கேன், அது எப்போ வருதுன்னு தெரியாது, பட் உங்களுதுலேயும் பதிவு பண்ணுறேன். ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடிங்க சார், அப்பயும் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் தயாரிப்பாளர் தானே, விநியோகஸ்தர், சினிமாக்காரன்.
ம். ம்.
சினிமாக்காரனாலே ஒரு பணம் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும், ஒரு பொருளாதார ரீதியாக இருப்பாங்க.
ம்.
ஒரு உதவின்னு ஒரு கோயில் கும்பாபிஷேகம், கோயில் கூழ் வார்த்தைனா கூட நம்ம கிட்ட கேட்குற அளவுக்கு இருக்கும்ல.
ம்.
அப்போது வடபழனி கோயிலுக்கு ஒரு விஷயம் கேட்குறாங்க சார் என்கிட்ட. அந்த விஷயம் வந்து ஒரு 40,000 45,000ன்னு வச்சுங்களேன். அப்போ கேட்குறாங்க சார். நான் அதில் வந்து இப்போ 2 விஷயம் கேட்குறாங்க, அது அப்படியே ரெண்டாக சேர்த்துங்க. அதில் ஒன்று பண்ணிட்டேங்க சார். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் கேட்குறாங்க சார். அதுக்கு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது சார். ஆனால் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது. இந்த பணத்தை எடுத்து கோயிலுக்கு கொடுத்துட்டா இந்த பணம் சம்மந்தப்பட்டவன் ஒருத்தன் வந்து நான் அவனுக்கு கொடுக்கணும், அவன் சண்டை போடுவான்.
ம்.
இது எனக்கு ஒரு நெருடலாகவே இருந்துக்கிட்டே இருக்குது. இது சரியாக ஒரு 4-5 வருஷம், அந்த ஒரு 6 வருஷம் இருக்குங்க சார். அப்போது முருகனுக்கு செய்யலாமா இல்லை இந்த ஆளுக்கு செய்யலாமா, முருகனுக்கு செய்யலாமா இந்த ஆளுக்கு, இந்த குழப்பத்தில் என்ன ஆச்சுன்னா, ஒரு அப்போ எனக்கு தியானம் பண்ணுற இதெல்லாம் கிடையாதுல்ல எனக்கு.
ம். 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 ம்.
முருகனுக்கே செய்ய வாழ்க்கையே கொடுத்தாரு, இந்த ஆள் பிரச்சனையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை முருகனுக்கு செஞ்சுட்டேங்க சார்.
ம்.
நீ முருகா இதை செய்கிறேன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு கூட செய்யல, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் செஞ்சது. நான் என்ன செஞ்சேனோ ஒரு 2 மணி நேரத்தில் அதே காசு எனக்கு டபுளாக வந்துச்சுங்க சார், வேற ஒரு விஷயம் மூலியமாக.
ம்.
இது நான் அனுபவபூர்வமாக நடந்த விஷயங்க சார். உன்னோட இரக்க குணமும் உன்னோட பக்தி குணமும் எவ்வளோக்கு எவ்வளோ பறந்து விரிந்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு திரும்ப கிடைக்கின்றது ஒரு பெரிய உதாரணம் சார். இப்போ இவர் பாருங்க, இடம் வித்தாதான் செய்கிறேன்னாரு.
நிச்சயமா. ம், ம்.
ஆனால் அட்வான்ஸ் வாங்கணுன்னே செய்யணும்னு தோணிருக்குன்னா அப்போ அவரோட வாழ்க்கையில எவ்வளோ ஒரு மோசமான karma வை வந்து கழிச்சிருக்காரு பாருங்க.
ம், ம். அது எல்லாராலையும் கழிக்க முடியாது சார். அதுதான் பிரச்சனை.
எல்லாராலையும் கழிக்க முடியாது, எல்லாராலையும் பண்ண முடியாது.
நம்ம பணம் கொடுக்கட்டும் பார்த்துக்குவோம் சொல்லிட்டோம், பணம் கொடுத்து பார்த்துக்குவோம். பணம் வந்தா கூட சொல்ல மாட்டாங்க சில பேர்.
அப்படி மாறினாங்க சார்.
ம்.
சார் இப்பயும் ஒரு அம்மா ஒரு இடம் வித்தா செய்யணும்னு இன்னைக்கு வரைக்கும் செய்ய முடியல சார். அவங்க என்னை தொடர்பு கொள்ள, நானும் அவங்களை தொடர்பு கொள்ளவே இல்லை.
ம்.
ஏன்னே கேட்கல. ஏன்னா எனக்கு தெரியும் அது என்னைக்கா ஒரு நாள் அவங்களுக்கு இந்த இயற்கை உணர்த்தும். மேபி அது அவங்களால பண்ண முடியாத சூழ்நிலையா இருக்கலாம், பண்ண விடாது
பண்ண முடியாத இருக்கலாம், இல்லை karma வே பண்ண விடாது. ம். அது வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் மாறிடுவாங்க.
சார். நேற்று ஜேஷ்டா தேவி கோயிலுக்கு நான் போகும்போது எவ்வளோ துன்பப்பட்டு போனேன் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
நிச்சயமா சார்.
நெமிலி பாலாம்பிகையை பார்க்கும்போது எவ்வளோ சிரமப்பட்டு போனேன் எனக்கு மட்டும் தெரியும். இப்போ இதெல்லாம் உணர்ந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் திருச்செந்தூருக்கு போகக்கூடாது. எவனா ஒருத்தன் நீங்கள் திருச்செந்தூருக்கு போக உங்க நம்பிக்கை உடச்சிட்டு போயிட்டே இருப்பான். என்னைக்கு ஏங்க போறீங்க, பௌர்ணமிக்கு ஏங்க போறீங்க, அடுத்த நாள் கழிச்சு வாங்க போங்கன்னா. பார்க்கணும்னு நினச்சின்னா முருகரை போய் பாருங்க. அதான்
நிச்சயமா சார். அடிக்கடி கண்ணாடி போட்டுட்டே பேசுறீங்களே சார், எதுவும் ரகசியம் இருக்கா கண்ணாடிக்கு பின்னாடி?
அதுதான். ஏன்னா இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்தேங்க சார். இப்போ அந்த தேடை மெடிடேஷனில் நான் அதிகாலை 3:30 மணிக்கு எழுந்துக்கிறேங்க சார்.
ம். ம்.
ஓகேங்களா? அப்போது எனக்கு அவர் சொன்னது என்னென்னா, அந்த அந்த மெடிடேஷன் நீங்கள் வந்து ரொம்ப உங்களுக்கு கண்ணில் வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருங்க சார். அதிக வெளிச்சத்தை பார்த்தாலோ இல்லை இன்னொன்று, நீங்கள் பொதுவாகவே நான் நிறைய பொதுமக்களை சந்திக்கிறேன்ல, இப்போ உங்கள் கண்ணை பார்த்து நான் பேசுகிறேன்ல, எல்லாரோட கண்ணை பார்த்தும் பேச முடியாது.
ம். ம்.
உங்களுக்கு karma வந்து எங்கே அதிகமாக டிரான்ஸ்ஃபர் ஆகும்னா கண் மூலியமாக தான்.
கண்லேருந்து தான், கண்லேருந்து தான்.
ஓகேங்களா?
ம்.
இது ஒரு காரணம். ப்ளஸ் அதுக்கப்புறம் நான் அதிகமாக வெளிச்சமாக நான் காலையில் எழுந்துக்கிறேன்னா உங்களுக்கு ஒரு 9:30 10 மணிக்கே உங்களுக்கு ரொம்ப டயர்ட்னஸ் வந்துடும், கண் எரிய ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
அதுலேருந்து காப்பாற்றிக்கும் இந்த ரெண்டு விஷயங்கள். மூணாவது சில விஷயங்கள்லாம் சொல்ல முடியாது, மன்னிச்சிக்கிங்க.
<laughs> நிச்சயமா, நிச்சயமா. இந்த பங்காரடிகளார் ரிசப்ஷன் போயிருந்தீங்களா சார்?
ஆமாம், அது அங்கே ஒரு பெரிய விஷயம் சார்.
கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
என்னென்னா, இப்போ நான் சொன்ன பாருங்க, யாரையும் விமர்சிக்காதீங்க, யாரையும் போட்டியை நினைக்காதீங்க, யாரும் மேலே பொறாமப்படாதீங்கன்றப்போ பங்காரு அடிகளார் அவரோட எனக்கு இப்போ வரைக்கும் என்னன்னாங்க சார், அவங்களோட எளிமைன்னு ஒன்று இருக்குங்க சார். அது மிகப்பெரிய அளவுக்கு அற்புதங்க சார்.
ஆமாம்.
அவரோட இப்போ பங்காரு அடிகளார் இறந்ததுக்கப்புறம் அவரோட வாரிசாக வந்து இப்போ சக்தி அம்மா வந்திருக்காங்கல்ல, வடபழனி கோயிலாண்ட வந்து நான் வந்து அவரை பார்க்குறேன். கிட்டத்தட்ட ரொம்ப தூரத்தில் நடந்து வந்துட்டு இருக்காரு.
ம்.
நான் போய் அவர்கிட்ட கேட்குறேன், ஐயா ஏன் ஏன் நடந்து வரீங்க, கோயில் வரைக்கும் கார் போவேன். இல்லை இல்லைண்ணா, இந்த எண்ணம் வர்றதே பெரிய விஷயம் சார்.
ம்.
சாதாரண ஒரு கம்பெனி மேனேஜராக இருந்தாலே நம்ம எவ்வளோ கெத்தாக இருக்கும், எவ்வளோ இதாக இருக்குன்றப்போ இந்த ஒரு விஷயம் எனக்கு மைண்டில் அப்படியே ஓட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒரு பேரனுக்கு கல்யாணம் நடக்குது. போகும்போது அவரோட எளிமை பாருங்க சார். அவர் ஐயா வந்து என்ன சொல்கிறாரு, வீடியோ நல்லா பேசுகிறீங்க செந்தில, ரொம்ப நல்லா பேசுகிறீங்கன்றார் சார்.
செந்தில் ஐயா தானே? ம்.
இது வந்து அவர் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, அவர் நம்மளை பற்றி நினைக்கணும்னு அவசியம் கிடையாது, நம்மக்கிட்ட பேசணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அப்படி சொல்கிறாங்கன்னா அப்போ அவங்களோட மனம் எவ்வளோக்கு எவ்வளோ பெரிய உயர்ந்த மனம் பாருங்க சார்.
ம்.
அப்போ முடிச்சு ரிட்டர்ன் வரப்போ நான் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே வரேங்க சார். ஏன் இப்படிப்பட்ட ஒரு சாம்ராஜ்யத்தை இவ்வளோ பெருசாக பங்காரு அடிகிற உருவாக்குனார் வச்சுட்டா இருக்கும்போது தான் ஒரு பதில் கிடைக்குது. அவர் யாரையுமே விமர்சிக்கல சார்.
விமர்சனத்துக்கும் கவலைப்படலை, விமர்சிக்கல.
கவலைப்படலை, யாரையுமே விமர்சிக்கல, யாரை பற்றியும் தப்பாக பேசலை.
ஆமாம்,
அதுதான் இவர் அவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு போய் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க வச்சிருக்கு. அவங்க குடும்பத்தில் இருக்கும் யாரையும் யாரையும் இப்போ தப்பாக பேசுறது கிடையாது, யாரையும் விமர்சிக்கிறது கிடையாது. வாழ்த்துறாங்க. வாழ்த்திக்கிட்டே இருக்கும்போது அந்த இயற்கை அவங்களுக்கு வாழ்த்திக்கிட்டே இருக்கு பாருங்க.
நிச்சயமா. அங்கே ஒரு murugar படம் இருந்துச்சுல, அம்மா அம்மா பக்கத்தில்.
அங்கே thiruchendur murugar அங்கே அதுதான் பெரிய அதிசயங்க சார்.
ம்.
அங்கே வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல யார் வேணாலும் வரைஞ்சிருக்கலாம், சிவன் பார்வதி வரைஞ்சிருக்கலாம்.
ம். ம்.
அங்கே murugar இருக்குன்றப்போ அங்கே முருக சக்தியும் பெருசாக அங்கே இருக்கு பாருங்க சார்.
ம்.
இப்போ இந்த ஆடி மாதம் இருக்குல்லங்க சார், இது அம்மனுக்கு மட்டும் உகந்த மாதம் கிடையாது, முருகனுக்கு உகந்த மாதம்.
ம்.
ஆடி மாதம்ன்றது முருகப்பெருமாள் உகந்த மாதம். ஆடி கிருத்திகை தான் இருக்கிற பெரிய கிருத்திகை தெரியுங்களா?
ம். ம்.
தை கிருத்திகை சொல்லுங்க கிடையாது, ஆடி கிருத்திகை பெரிய கிருத்திகை. நீங்கள் ஆடி கிருத்திகை அன்னைக்கு பாருங்க, பழனி அறுபடை வீடுகளை கூட்டம் எப்படி இருக்க போகுது பாருங்க.
ம்.
இந்த வருஷம் பாருங்க எப்படி இருக்க போகுது பாருங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
நாளன்னைக்கு நினைக்கிறேன் ஆடி கிருத்திகை
கேரளா முருக பக்தர்கள்னு சொல்லியிருந்தீங்களா சார்? அதான் கேரளாலேருந்து பார்த்தாங்க உங்கள?
சார். இல்லைங்க சார், கேரளா முருக பக்தர்னா இப்போ நம்ம வீடு, இப்போ நீங்கள் முன்னொரு சேனல் எடுத்தது, நம்ம சேனல் எடுத்தது முருகரை பற்றி பேசுறது எல்லாமே கேரளாவில் பெருநா சுப்பிரமணிய சாமி கோயிலை பற்றி பேசுறது இல்லைங்க சார்.
ம். ம். ம்.
அப்போ கேரளாலேருந்து சுதான்னு ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா அந்த காணொலி வந்து நான் பதிவு பண்ணியிருந்தேன். அப்போ அந்த murugar படம் போட்டோம்னா அங்கே கேரளா முருக பக்தர்லாம் பார்க்க ஆரம்பிச்சப்போ அதில் ஒரு அம்மா வந்து இங்கே நம்ம முருகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருக்காங்க சார். 2 செவ்வாய்க்கிழமை வரேன்னு சொல்லி வேண்டுதல் வச்சிருக்காங்க. முதல் செவ்வாய்க்கிழமை வந்தப்போ அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சு.
ம்.
இது அப்படியே அரசல் புரசலா அரசல் புரசலா போய் இன்னைக்கு கேரளால இருந்து அவ்வளோ முருக பக்தர்கள் நம்ம வடபழனி முருகரை பார்க்க வராங்க சார்.
ம்.
இப்போ பூக்காரம்மா கிட்ட நான் சில விஷயங்கள் கேட்கும்போது என்னென்ன மலையாளத்தில் பேசி இங்கே பூ கேட்குறாங்க, எல்லாம் நீங்கள் பண்ண வேலை தான். நான் கிடையாதுங்கம்மா, murugar செய்கிற வேலை இது, மனிதனால் செய்ய முடியாத வேலை. நீங்கள் கேரளால இருந்து வடபழனிக்கு அங்கே இல்லாத கோயிலாங்க சார், அங்கே இல்லை கேரளாவுக்கு போயிட்டு.
ஆமாம், நிச்சயமா சார். இங்கே இருக்கவங்க கேரளா நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆ.
இன்னொன்று தெரியுமா, அதே கேரளா இன்னொரு சம்பவம் நடந்தால் ஒரு அம்மா எனக்கு பேசினாங்க. 2 விஷயம் நடந்தது. கண்மணின்னு ஒரு அம்மா பேசினாங்க. இன்னொரு ஒரு அம்மா வந்து கேரளாவில் மட்டும்தான் அந்த காணாம போனவங்க வந்து மாந்தின்னு சொல்லி கண்டுபிடிப்பாங்க.
ஆம், நீங்கள் கேரளாவில் இறங்குனாலே மாந்தி ஆக்டிவேட் ஆயிரும்னு சொல்லுவாங்க. நார்மலாகவே கேரளாவில் இறங்குனீங்கனாலே மாந்தி ஆக்டிவேட் ஆயிரும்.
ஓ
மாந்திங்கிறது கேரளாவில் பார்க்காம ஜாதகம் பார்க்க மாட்டாங்க.
ஓ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயம் காணாமல் போய் அந்த விஷயம் கிடைச்சா அந்த அம்மா மனசார நினச்சிக்கிட்டாங்க.
ம்.
vadapalani murugar வந்து பார்த்து முருகருக்கு வந்து நான் ஒரு மாலை வாங்கி சாத்துறேன்ட்டு அவங்களுக்கு வேண்டுனா 3வது நாள் 4வது நாள் நடந்ததுக்கப்புறம் அந்த அம்மா வந்து இங்கே என் ஃபோன் நம்பர் வாங்கி எனக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொன்னாங்க சார்.
ம். ம்.
அர்ச்சனா அவங்க பேர்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ இப்படி தான் முருக பக்தர்கள் வராங்க. இங்கேருந்து நம்ம சபரிமலைக்கு போகிறாங்க சார். இப்போ நம்ம அதோட எதிர்வினை இப்போ வந்து கேரளாலேருந்து murugar வராங்க சார்.
ம்.
இது மட்டும் கிடையாது, நீங்கள் கேரளாவிலேருந்து பழனி மலைக்கு வரவங்களோட சதவீதமே அதிக சதவீதம், பெரிய சதவீதம் அது.
கண்டிப்பாக. ம். ஆந்திராலேருந்து வர்றவங்களும் அதிக சதவீதம் சார்.
ஆந்திராலேருந்து வரவங்க அதிக, நம்ம மக்களுக்கு தெரியல. ஆனால் பழனியில் சுற்றி இருக்கிறவங்க பாருங்க, பழனி முருகரை போய் பார்க்க மாட்டான். அதுதான் நம்ம வாங்கிட்டு வந்தால் வரோம்.
நம்ம இருக்கிற இடத்துல அருமை தெரியாதுல்ல சார்.
உண்மை உண்மைங்க சார்.
அதுதானே சிக்கலே இங்கே.
ஆமாங்க சார்.
சார், திடீர்னு ஃபோன் நம்பரை மாற்றிட்டீங்க. பழைய ஃபோன் நம்பர் நிறையா கால் வரவும் ஃபோன் நம்பர் மாற்றிட்டு இந்த நம்பர் கூப்பிடுங்க, 12 மணிலேருந்து இந்த டைம் வரைக்கும் கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டீங்க. ஏன் ஃபோன் நம்பர்?
அது காரணம் என்னன்னாங்க சார், வடபழனி கோயிலுக்கு முன்னால் சாமி கும்பிட போகும்போது முருகரை மட்டும் பார்த்துட்டு வரல. இப்போல்லாம் என்னை திட்டுறாங்க, எங்கள் வேலையே செய்ய விட மாட்டுறாங்க, ஃபோன் நம்பர் கேட்டுகிட்டே இருக்காங்கன்னு சொல்லி குருக்களே வந்து என்கிட்ட 2 பேர் சொன்னா அது எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாச்சு.
இன்னொன்று விளக்கு கடையிலையும் வந்து நான் அந்த காணொலி கொடுத்திருந்தேன்ல, அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அவங்க வியாபாரமே பார்க்க முடியாத அளவுக்கு ஃபோன் போதுங்க சார்.
நிறைய ஃபோன் நம்பர் உங்க நம்பரை கேட்டு
அவங்க சார் அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க தயாராக இருக்காங்க.
இல்லை அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க.
ராஜலட்சுமி அம்மாவும் கொடுக்க பெருந்தன்மையோடு அவங்க கொடுக்குறாங்க. உண்மையிலே பெருந்தன்மையான விஷயம். மற்றவங்க செய்வாங்களான்னு கூட தெரியாது. ஆனால் அவங்களோட வேலைன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க இப்போ இங்கேருந்து காஞ்சிபுரம் கடை ஒன்று திறந்துட்டாங்க, அந்த வேலையும் பார்க்கணும். காலையில் 5:30 மணிக்கு 6 மணிக்கு முருக பக்தர்கள் பேசி இந்த நம்பர் வேணுன்றப்போ அவங்களுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். யோசிச்சுட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் என் கூட என்கிட்ட சொன்னீங்க சார் இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படின்றப்ப கூட வேண்டான்றப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்பர் வந்து எல்லாரும் அவதிப்படுறாங்க.
ம். இல்லை என்கிட்ட கேட்குறப்பையும் நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்கன்னு கேட்பாங்க. நிறைய நேரில் கூட ஜேஎஸ்கே கோபி அண்ணா நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்கம்பாங்க. சில பேர் நம்ம இதில் வர்றப்ப நம்பர் அனுப்பிச்சிடுவேன், நம்ம சேனல் நம்பர் வர்றப்ப நம்பர் அனுப்பிச்சிடுவேன்.
ஆமாம், அந்த மாதிரி பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்போது
நான் கீழே வந்து போட முடியாது, கமெண்ட்ஸ் கீழே போட முடியாது. அதுதான் இங்கே சிக்கல். இப்போ நீங்கள் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது ரொம்ப நல்லதாயிடுச்சு.
ஆமாம், அது வந்து என்ன நினச்சினாங்க சார், அங்கே இந்த ஃபோன் நம்பருக்காக ஒரு ஐயருக்கும் ஒரு பக்தருக்கும் சண்டே ஆயிடுச்சு.
ம்.
அவர் வந்து என்ன கோவத்தில் இருந்தாரோ தெரியல, நம்பர்லாம் கிடையாது போ அப்படின்னு ஏதோ ஒரு அவர் ஏதோ சொல்லிட்டார் போல இருக்கு.
ம்.
அவரு உடனே பதிலுக்கு நம்பர் கேட்டால் இருக்குன்னு சொல்லி இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி ஏன் அப்படி கேவலமாக பேசுகிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும்.